அனைவருக்கும் வணக்கம். சிறகுகள் பயிற்சியகத்தில் பயின்றிருக்கக்கூடிய தேர்வுகளுக்கான காணொளி தான் இது. இது அண்ணாவினுடைய நாடகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியான ஒரு சின்ன தொகுப்பாகத்தான் இந்த காணொலியை நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உருவாக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது. அண்ணாவினுடைய நாடகங்கள்: காங்கிரஸ் வாலா, ஊரார் உரையாடல், ரோம் எரிகிறது, அவன் பித்தனா, கலப்பு மணம், சந்திரோதயம், வேலைக்காரி, ஓர் இரவு. அடுத்தது பாருங்க, சந்திரமோகன் அல்லது சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், துரோகி கப்லான், ஆற்றங்கரையிலே, பாப்புலர் ஸ்டோர், பாப்புலர் ஸ்டோர் இல்லை பாப்புலர் ஸ்டோர், வழக்கு வாபஸ், நடந்ததுதான் நடக்கிறது, நீதிதேவன் மயக்கம், யார் கேட்க முடியும், இரக்கம் ஒரு பயணம், அவனாசியார் காண வேண்டிய காட்சி, காசூரர் கருணை, ஆலை ஆறுமுகம், செல்லப்பிள்ளை பாஜி ராவ், அவர்கள் உள்ளம், மகுடாபிஷேகம், சுமங்கலி பூஜை, கட்டை விரல், மட மான்மியம், கல் சுமந்த கசடர், தர்மம் தலைக்காக்கும், பாங்கர் பணம் பெருத்தான், இளங்கோவின் சபதம், எத்தன் திருவிளையாடல், நன்கொடை, காதல் ஜோதி, சொர்க்கவாசல், அவர்கள் பேசாதது, குறும்புக்காரன், ஒரே ஒரு வித்தியாசம். பேரை பாருங்க, ராக வாயனம், பாங்காங் பங்கஜா, மாங்காய் ஊறுகாய், சன்மானம், பாவையின் பயணம், சீமான் சந்தர்ப்பவாதி, கண்ணீர் துளி, காந்தி ஜெயந்தி, மொரார்ஜி விருந்து, சுயேச்சை ஆகி விடுவேன், பெரிய மனிதர்கள், கைலாயம் வேண்டாம், பாகிரதியின் பந்தயம், ஜனநாயக சர்வாதிகாரி, பாரதம், ஆடிய பாதம், முதலாளித்துவ சோசியலிசம், புதிய காங்கிரசார், அம்பாள் கடாட்சம், மங்களபுரி மைனர், கண்ணாயிரத்தின் உலகம், ரொட்டி துண்டு, இன்ப ஒளி. அண்ணா அவர்கள் 60க்கும் மேற்பட்ட நாடகங்களை என்ன பண்ணிருக்காருன்னா எழுதியிருக்கார். அதில் அவருடைய காங்கிரஸ் வாலா அப்படிங்கிற நாடகம் மட்டும் குடியரசு இதழில் வெளிவந்ததாகவும், முதலாளித்துவ சோசியலிசம் அப்படிங்கிறது காஞ்சி இதழ்லையும், அம்பாள் கடாட்சம் காஞ்சி இதழ்லையும், கண்ணாயிரத்தின் உலகம் அதே மாதிரி காஞ்சி இதழ்லையும், ரொட்டி துண்டு காஞ்சி இதழ்லையும் வெளிவந்திருக்கு. ஆனால் அண்ணாவினுடைய அதிகமான நாடகங்கள், குறிப்பாக அண்ணாவினுடைய அதிகமான நாடகங்கள் திராவிட நாடு அப்படிங்கிற இதில் தான் வெளிவந்திருக்கு. அதாவது 40க்கும் மேற்பட்ட நாடகங்கள் திராவிட நாடு அப்படிங்கிற இதழ்களை தான் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் வெளிவந்திருக்கு. நன்றி.